ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சமான பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். இனிப்பு அவல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வெள்ளை அவல், நல்லா தக்கையான அவல், அதாவது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் பாருங்கள், அந்த அவல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அவல் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் வெல்லம் அளந்து எடுக்கணும். நான் ஒரு கப் அவலுக்கு அரை கப்புக்கு நல்லா பொடிச்ச வெல்லம். இப்போ இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம் வெல்லத்தை. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். வெல்லம் எடுத்த கிண்ணத்துலேயே ஒரு கப்புக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை கரைய விட்டால் போதும், பாகு பதம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ இந்த கடாயை அப்படியே இறக்கி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அவலை லேசாக அலசி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்டெய்னர் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் அவலை சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணியை போட்டு ஊற வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டெய்னரில் லேசாக இந்த மாதிரி அலசி விட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் ஊற வைக்கக்கூடாது. இது ரொம்ப ஊறுச்சுன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். லேசாக இந்த மாதிரி அலசி இதை அப்படியே தண்ணியை நல்லா இருக்க வச்சிடலாம். இப்போ இருக்கிற தண்ணியை கொட்டிட்டு அதே பாத்திரத்தில் இந்த ஸ்டெய்னரை வச்சு நல்லா இதை ஃபில்டர் பண்ண விட்டுக்கலாம். இப்போ நல்லா இது ஃபில்டர் ஆகட்டும். அவலில் இருக்கிற அந்த தண்ணி நல்லா சுத்தமாக ட்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட்டு திரும்பவும் கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் பொடியாக நறுக்கின முந்திரி பருப்பு ஒரு நாலு முந்திரி பருப்பை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேன். இதை லேசாக மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருங்க போதும், ரொம்பலாம் கலர் மாற வேண்டாம். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு தேங்காயில் இருக்கிற ஈரப்பதமும் இந்த முந்திரி லேசாக பொன்னரமாக மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த அவலை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அவலில் இருக்கிற அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை போட்டு ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ண வேணாம். லேசாக ஒரு கலர் கலரி மட்டும் எடுத்துட்டு இதில் நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வெள்ளை கரைசலை நான் வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. அந்த அவல் நல்லா அந்த வெள்ளம் தண்ணியை நல்லா இழுத்துரும். லேசான சொத சொதப்போட இந்த மாதிரி ரெடி ஆகி வரும். இப்போ இந்த சூட்டோட அப்படியே இறக்கி வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டீங்க அப்படின்னா நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ இதை இறக்கி வச்சு மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். முன்னாடி இருந்த மாதிரி சொத சொதப்பாக இல்லாமல் நல்லா அந்த அவல் வெல்லம் நல்லா இழுத்து பொழு பொழுன்னு வந்திருக்கு. சூப்பராக ரெடியாக இருக்குது. பிள்ளையாருக்கு பிடிச்ச பிரசாதம். கண்டிப்பாக இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பிரசாதம் செஞ்சு படைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.